உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. சுதர்சன ஹோமம், சுதர்சன சக்கரம், சக்கரத்தாழ்வார். நம்மள பல பேருக்கு தெரியும் சக்கரத்தாழ்வார் அப்படின்னா பலவிதமான கஷ்டங்களையும் எப்பேற்பட்ட எதிரிகளுடைய தொந்தரவுகளிலிருந்தும் நம்மை காப்பாற்றக்கூடியவர், வல்லமை மிக்கது அந்த சுதர்சன சக்கரம். அந்த சுதர்சன சக்கரத்தை பற்றி நான் உங்களுக்கு அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை. நம்மள பல பேருக்கு அந்த சுதர்சன சக்கரம் மிக அறிந்த ஒன்று. சக்கரத்தாழ்வாரை பொறுத்தவரையிலே அந்த அருகோண வடிவு, அது நிறைய யந்திரங்கள் உண்டு. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு யந்திரம் உண்டு. விநாயகர்லேருந்து இன்னும் சொல்லப்போனால் பீஜாட்சரங்களோடு கூடிய அந்த யந்திரங்கள் எல்லா தெய்வத்துக்கும். சுவாமிக்கெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணும்போது சிலைக்கு அடியில் அந்த யந்திரம் வைப்பாங்க. எந்த தெய்வமானாலும் அருகோணம் தான், ஷட்கோணம் தான். முருகருக்கு போடுறோமே அந்த அருகோணம், அதுதான் ஆதாரம், அதுதான் பேஸ். அந்த கோலத்தின் அடிப்படையாக கொண்டு தான் அது மேலே எத்தனை கோடுகள் வரைகிறோம், எத்தனை பத்மங்கள் அதாவது தாமரை வளரும், எத்தனை பூ வளர்றோம், என்னென்ன பீஜாட்சரங்களை ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் அந்த மாதிரி என்ன எழுதுகிறோம், இதெல்லாம் வந்து தான் அந்த அதர்வண வேதம் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அப்போ எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக விளங்கக்கூடியது அந்த சுதர்சன சக்கரம், அருகோணம். தமிழில் அருகோணம், சமஸ்கிருதத்தில் ஷட்கோணம். அப்போ இந்த சுதர்சன சக்கரம் என்பது எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் விளக்கக்கூடியது என் அன்பு பக்தர்களே. ஒரு அம்மா இதை இந்த பதிவின் நோக்கமே என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் இந்த பதிவின் மூலமாக இந்த சுதர்சன ஹோமத்தை பற்றி தெரிஞ்சுட்டு நிச்சயமாக அவங்கவுங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் தாராளமாக உலகம் முழுவதும் எங்கே வேண்டுமானாலும் இதை செய்யலாம். இந்த சுதர்சன ஹோமம் செய்யணும் அப்படின்னாக்கா அதுக்குன்னு ஒரு நியம நிஷ்டைகள் உள்ளன. நியம நிஷ்டைகள்னால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இன்றைக்கி நீங்கள் மாட ஒரு கோவிலுக்கு போகிறது, சாமி சுதர்சன ஹோமம் பண்ணலாமா அப்படின்னு வந்தது, அவர் உண்மை எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஆ பண்ணிடலாமே, நாலு பத்தாயிரரூபா ஆகும் பாஞ்சாயிரரூபா ஆகும் அப்படின்னு சொல்ல வேண்டியது. உடனே அதை எடுத்து வந்து பண்ண நான் சுதர்சன ஹோமம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. சுதர்சன ஹோமங்கிறது இப்படித்தான் செய்யணும்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நியாயமான முறையில் செஞ்சால் தான் எந்த பூஜையும் பலன் கொடுக்கும். அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு ஊசி போடுறீங்க, அந்த மருந்து சரியான டோசேஜ் இருந்தால் தான் அது ஆக்டிவேட் ஆகி அந்த நோயை குணப்படுத்தும். அதை போல் நானும் போனால் ஊசி போட்டுன்னு வந்தேன்னா சரிப்பட்டு வராது. ஆகையினால இந்த சுதர்சன ஹோமம் எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் நீக்க வல்லது.
சுதர்சனம், சுதா அப்படி என்று சொன்னால் சரியான, சுத அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு சரியான, தர்ஷன அப்படின்னு சொல்லும்போது பார்வையால் குணப்படுத்துவது. தரிசனம்னா நம்ம சாமியை பார்க்குறோம் இல்லையா, அதை சுத என்று சொல்லும்போது சரியான, தர்சன சுதர்சன தர்சன அப்படின்னு சொல்லும் பொழுது சரியான பார்வைப்படுவது. அதே கடைசி ரெண்டு எழுத்துக்கு சனங்கிற வார்த்தை வார்த்தைக்கு துன்பம் நீக்குவது அப்படின்னு பேர். அப்போ அந்த சுதர்சன அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, சரியான பார்வைப்பட்டு சரியான காலத்தில் சரியான நேரத்தில் சரியான முறையில் நீங்கள் இந்த சுதர்சன ஹோமத்தை செய்வீர்களேயானால் தெய்வத்துடைய சரியான பார்வை உங்கள் மீது பட்டு உங்களுக்கு இருக்குகின்ற துன்பங்கள் நீக்க வல்லது அப்படின்றதான் இந்த சுதர்சன ஹோமத்துக்கு உண்மையான அர்த்தம். அந்த சக்கரம் சுதர்சன ஹோமம், அந்த சுதர்சன சக்கரம் அது யார் கையில் இருக்குன்னா கிருஷ்ணர்கிட்ட இருக்குது. அதுதான் அதனுடைய அவதாரம் தான் இந்த சக்கரத்தாழ்வார். இந்த சுதர்சன சக்கரத்துடைய வேகம் எப்படி, என்ன என்ன ஸ்பீடில் அது சுற்றும் அப்படின்னாக்கா, ஒரு சுற்று சுற்றி வரத்துக்குள்ளே அது பல யுகங்களை கடந்து விடுமா. ஒரு ரவுண்ட் அப்படி நம்ம ஒரு பை செகண்ட் பண்ணுறோம்ல, ஒரு செகண்ட் சொல்கிறோம்ல, அதுக்குள்ளே அது வந்து ஒரு யுகத்தை கடந்து விடுமா. அந்த அளவுக்கு அந்த சுதர்சன சக்கரம் ரொம்ப ஸ்பீடாக சுற்றக்கூடியது. அந்த எந்த அளவுக்கு கால வேகத்தை எல்லாம் கடந்து சுற்றக்கூடியது. சூரியன் சுற்றுறது, கிரகம் பிளானட் சுற்றுறது எல்லாத்தையும் தாண்டி காலத்தையும் வெல்லக்கூடிய அளவில் அந்த சுதர்சன சக்கரம் சுற்றுகிறது. இந்த சுதர்சன ஹோமத்தை வீட்டில் செய்வதால் என்ன பலன், இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவின் நோக்கம் வந்து, நம்மகிட்ட ஒரு வீட்டில் இருந்து ஒரு அம்மா வந்தாங்க. வீட்டில் இருந்து ஒரே நெகட்டிவ் தாட்ஸாக இருக்குது சாமி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் ஒரு ஏதோ ஒரு யாரோ அவங்க செஞ்சுட்டாங்க இவங்க செஞ்சுட்டாங்க அந்த மாதிரி எண்ணங்களே வருது. வீட்டில் எது எடுத்தாலும் ஒரு நல்ல சகுனங்கள் இல்லை, ஒரு செய்வினை இருக்கா மாதிரி இருக்குது, நல்லதே நடக்கலை, இப்படி ஒரு நெகட்டிவாகவே அவங்க அம்மா பேசியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த சுதர்சன ஹோமத்தை சொல்லி எடுத்து கொடுத்தோம். நாம் இதை எடுத்து சொன்ன உடனே அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. கோவிலில் உட்காந்து பேசுகிறோம். பேசும்போதே அவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனில் கேட்குறோம், சொல்கிறோம். அப்போவே அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. சாமி, நீங்கள் சொன்னதே எனக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துருக்கு, நல்லா இப்போ எங்கள் வீட்டில் செய்தா மாதிரி ஒரு உணர்வை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. ஸோ இதை ஒரு பதிவாக போடுங்க, எல்லாருக்கும் பயன்படட்டும் சாமி. என்கிட்ட எப்படி சொன்னீங்களோ அதை அப்படியே ஒரு பதிவாக போடுங்களா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டாங்க. நிச்சயமாக பண்ணுறோன்னு சொன்னால் அதே போல் அவங்க வீட்டுக்கு நம்ம போய் செஞ்சு வச்சுட்டும் வந்தோம் வெளியூர் வெளிநாட்டில். சரியா? ஸோ அன்பு நேயர்களே, சுதர்சன ஹோமம், சுதர்சன ஜெயந்தி. இந்த சுதர்சன ஜெயந்தி வருகின்ற ஜூலை மாதம் பதினாலாம் தேதி வருது. இந்த பதினாலாம் தேதி வரக்கூடிய சுதர்சன ஜெயந்தி மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரை இந்த சுதர்சன ஹோமம் நடைபெறுகிறது. ஜூலை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுதர்சன ஜெயந்தி. அந்த சுதர்சன ஜெயந்தியை முன்னிட்டு மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை எல்லா ஆலயங்களிலும் இந்த சுதர்சன ஹோமம் அந்தந்த ஆலயத்தை பொறுத்து இந்த சக்கரத்தாழ்வார் ஹோமம், அபிஷேகம் அதெல்லாம் நடைபெறும். ஸோ இந்த சுதர்சன ஹோமத்தில் பங்கு பெற்றால் என்ன பலன் கிடைக்கும், அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லா விதமான கஷ்டங்களும் விலகும். இந்த கஷ்டம் ஜாதக கஷ்டமாக இருக்கலாம், கால நேரத்தால் வந்த கஷ்டமாக இருக்கலாம், வாயை கொடுத்து ஏதாவது நீங்கள் கஷ்டத்தில் போய் மாட்டிருக்கலாம், அல்லது ரொம்ப தர்மசாலியாக புத்திசாலியாக இருந்து தெரியாமல் போய் ஒரு சிக்கலில், சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம், அல்லது தலையை உள்ளே கொடுத்துட்டு வெளியில் வர முடியாத சிக்கலாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வம்பு வழக்குகளாக இருக்கலாம், மெயினாக சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம். அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, பாக பிரிவினைகள், மெயினாக இந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஃபேமிலிக்குள்ளே வரக்கூடிய ஸ்ட்ரகிளிங். ஏன்னா அங்கே தான் உங்களுக்கு தோஷமே உருவாகும். அப்பா அம்மா சபிக்கிறது, அண்ணன் தம்பிங்க சபிக்கிறது, அல்லது அண்ணிங்க சித்தப்பா பெரியப்பா சபிக்கக்கூடியது, சின்ன பிள்ளைகள் சபிக்கக்கூடியது. அப்போ குற்றம் தோஷம் கர்மா எங்கே உருவாகுதுன்னா குடும்பத்திலிருந்து தான் உருவாகுது. அப்போ குடும்பத்தால் வரக்கூடிய குற்றங்கள், குடும்ப கர்ம வினைகள், குடும்ப தோஷங்கள், இந்த மாதிரியான கஷ்டங்கள் விலகுவதற்கு ஒரே ரெமெடியாக, ஒரே பரிகாரமாக இந்த சுதர்சன ஹோமத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் எதிர்மறையான விளைவுகள், பிளாக் மேஜிக்காக இருக்கலாம், சம்திங் உங்களை ஏதோ ஒரு யாராவது செஞ்சுருக்காங்க அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம், எதிர்மறையான விளைவுகள். அதே போல் காலத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், மனிதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், இந்த மாதிரியான தோஷங்களை எல்லாம் விளக்கக்கூடியது இந்த சுதர்சன ஹோமம். இதை வீட்டில் செய்யலாம். அல்ல உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு அடிப்படையில் இது எந்த ஆலயத்தில் வச்சு செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய பாவதோஷங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய குற்றங்கள் தீர்மானிக்கும். அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிறைய தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தோல்விகள் எல்லாம் விலகி வெற்றி கிடைக்க வேண்டுமா? நிச்சயமாக இந்த சுதர்சன ஹோமம் செய்வீர்களே ஆனால் கட்டாய வெற்றி உண்டு அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. நான் சொல்லலைங்க, இது எதுவுமே என்னுடைய கருத்து கிடையாது. அதனுடைய ரெஃபரன்ஸ் எடுத்து அதை இன்னும் கூடுதலாக உங்களுக்கு எடுத்து நம்ம அத்தாட்சியோட பிரமாணத்தோடு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். கட்டாயம் வெற்றி கிடைத்திடும். எடுத்த முயற்சிகள் தோல்வி இல்லாத வகையிலே வாழ்க்கை அமைந்திடும். அதே போல் இந்த சுதர்சன ஹோமத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா உடல்நிலை ஆரோக்கியம்.
ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்தில் அடுத்து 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 அந்த உடல்நிலை நல்லா இருந்திருப்பாங்க, ஒரு பிரிஸ்காக இருந்திருப்பாங்க. அவங்க அவங்க தான் அந்த வீட்டினுடைய ஆதாரம், ஆணி வேராக இருப்பாங்க. அவங்க இல்லைன்னா அந்த ஃபேமிலியே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த வீட்டில் ஒரு திடீர்னு ஒரு நோய் இருக்கும். ஸோ அது கிளியர் ஆகிறதுக்கு அந்த நோய் குணமாக, கடுமையான நோயாக இருக்கும். சில பேருக்கு இந்த லிவர் ஃபெயிலராக இருக்கும், சில பேருக்கு அந்த கிட்னி ஃபெயிலராக இருக்கும், டயாலிசிஸ் போயிட்டுருக்கும், சில பேருக்கு கேன்சர் சம்மந்தப்பட்டது இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுமையான நோய்கள் அல்லது கடுமையான நோய்கள், ஆரோக்கியம் வேண்டுமா, நோய்கள் விலக வேண்டுமா, நிச்சயமாக இந்த சுதர்சன ஹோமம் செய்து கொள்வது அல்லது செய்கிற இடத்துல போய் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். குடும்ப மகிழ்ச்சி கிடைக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இது எல்லாமே ஆதாரங்கள் இருக்க மந்திர வேதங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இதில் என்னுடைய சொந்த கருத்துன்னு எதுவுமே கிடையாது. குடும்ப மகிழ்ச்சி கிடைக்கும். கால சக்கரத்தை தாண்டி இப்பிறவியிலே, இந்த மனித பிறவியில் கர்ம வினைகளை வேரோடு அறுக்க வல்லது அந்த சுதர்சன சக்கரம். சுதர்சன சக்கரம் கட் பண்றதுன்னு அர்த்தம். அந்த சுதர்சன சக்கரம் எல்லா காலதோஷத்தையும் அறு வேறறுத்து விடும். அதே போல ஷட்கோண வடிவிலே இருக்கக்கூடிய அந்த சுதர்சன சக்கரம் எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடியது. அது முன்னாடி எந்த விதமான பில்லி சூன்யம் எதுவுமே நிற்க முடியாது. சுதர்சன மந்திரம், சுதர்சன மந்திரமே எப்படி இருக்கும் தெரியுமா? ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபி ஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பர கர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர அஸ்திரான் சம்பர சம்பர மிருத்யோர் மோஜய மோஜய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ மகாசுதர்சனாய தீப்த்ரே ஜுவாலா பரிதராஜ சர்வதீக்ஷோபனஹராஜ ஹும்பட் பரபிரம்மணே பரஞ்சோதிஷே ஓம் ஸ்ரீ மகாசுதர்சனாய ஹும்பட் ஸ்வாஹா. இதுதான் மூல மந்திரம். இதில் அக்ஷரங்கள் மாறக்கூடாது, உச்சரிப்பு மாறக்கூடாது. மெயினாக அதனுடைய அந்த சொல்லக்கூடிய தன்மை, அது என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த ராகம், அந்த அந்த ஸ்ருதி மாறக்கூடாது. அப்போ இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு இறையாற்றல், இறை சக்தி உள்ளது. அப்போ இந்த மூல மந்திரத்தை ஜபிக்கணும். இந்த மூல மந்திரத்தை நிறைய முறை அதை ஜபம் செய்து, எவ்வளோ முறை ஜபம் செய்கிறோமோ அதில் ஒரு பங்கு ஹோமம் செய்ய வேண்டும். மெயினாக இந்த ஹோமத்தில் பயன்படுத்தக்கூடியது வெண்கடுகு பயன்படுத்தணும், குங்கிலியம் பயன்படுத்த வேண்டும், கார்போக அரிசி பயன்படுத்த வேண்டும், வெட்டிவேர் பயன்படுத்த வேண்டும், பசு நெய் பயன்படுத்த வேண்டும். இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் அந்த நூற்றி எட்டு மூலிகைகள். அதோட இதெல்லாம் சரியாக செய்வீர்களேயானால் மன பயம் நீங்கும், மன கஷ்டங்கள், மனக்குழப்பம், டிப்ரெஷனு, ஆட்டிசம் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்து இருந்தாலுமே கூட அதெல்லாம் சரியாகும் அப்படின்னு இந்த புத்தகத்தில் போட்டிருக்காங்க. மன அழுத்தம், டிப்ரெஷன் சொல்லிட்டா மன பயம், கடுமையான நோய்கள் விலகும், எப்பேற்பட்ட வியாதியும் விலகும். அதே போல் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அந்த மூலிகை சாறு, மூலிகை சாறுன்னா அந்த தீர்த்தம், கலசத்தில் நாம் போடுறோம் இல்லையா, அந்த தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தீர்த்தமாக சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டாலும் சரியான நோய்கள் எல்லாம் சரியான முறையில் குணமாகும், மன அமைதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். அதோடு மட்டுமல்ல, அந்த ஓம்னு சொல்லக்கூடிய கோஷம், இந்த மந்திரத்துடைய தன்மையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா ஜகோவிந்தா ஜகோபி ஜனவல்லபாயா, அந்த ஒளி, அந்த ஒளியை கேட்டாலே நமக்குள் இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் வெளியில் ஓடி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மெயினாக உடல் வலிமை, மன தைரியம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்புடைய அந்த சுதர்சன ஹோமம் சரியான முறையில் செய்யணும். அதுதான் நான் திரும்ப திரும்ப நான் அதுதான் சொல்லுவேன், சரியான முறையில் செய்யணும். சரியான நபர்களை கொண்டு நீங்கள் சரியான ஒரு சிவாச்சாரியரை கொண்டு சரியான ஐயரை கொண்டு நீங்கள் செய்யணும். நம்ம போய் பல இடத்துல செஞ்சு வைக்கிறோம். நாம் செஞ்சு வைக்கிற இடத்த பார்த்துட்டு, சாமி நீங்கள் இங்கேயே கொஞ்சம் வருவீங்களா, அந்த ஊருக்கு வருவீங்களா, இந்த ஊருக்கு வருவீங்களா, கோயம்புத்தூர் வருவீங்களா, திருநெல்வேலி வருவீங்களா அப்படின்லாம் நம்மளை கேட்குறாங்க. காரணம் என்னென்னா, நம்மளுடைய ப்ரெசன்டேஷன் அந்த இடத்துல நாம் செய்யக்கூடிய ரொம்ப டிசிப்ளினாக செய்யக்கூடிய அந்த கடமைகளோடு செய்யக்கூடிய கிரியைகளை செய்யக்கூடிய விஷயம் அது அவங்களுக்கு பிடிச்சி போய் நம்மளை பத்து இடத்துக்கு கூப்பிட்றாங்க. அதான் அதனால் நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். உங்களுடைய கர்ம வினைகள் தீர்மானிக்கும். இதை வீட்டில் செய்யணுமா, அல்லது வந்து ஃபேக்ட்ரியில் செய்யணுமா, அல்லது தொழில் நிறுவனங்களை செய்யணுமா, அல்லது ஏதேனும் சிறப்பான ஆலயங்களில் செய்யணுமா அப்படிங்கிறத உங்களுடைய குற்றங்கள் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு அவசியம் இந்த சுதர்சன ஹோமத்தில் பங்கு கொள்ளுங்கள். நிலையான நிம்மதியான வாழ்க்கையை பெறுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சந்தேகங்கள் இருக்குமேயானால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.